இறா எப்போ க்ளீன் பண்ணாலும் இந்த சென்டராக இருக்கிற குடலில் க்ளீன் பண்ணணும். இந்த சென்டராக இருக்கும் குடல், இங்கே இருக்கும், ஃப்ரண்ட்லேயே இருக்கும், பேக்லேயே இருக்கும், ரெண்டையுமே க்ளீன் பண்ணிக்கணும். இதில் வந்து 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சோண்டு மீன் வறுக்கிற மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். உப்பு தேவையான அளவு. இப்போ வறுக்கிறதுக்காக எல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம். இது வந்து ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும், அப்புறமா வறுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி அந்த ஊற வச்சதை வந்து போட்டாச்சு இறால. நல்லா இப்போ அதுலேயே அந்த ஹீட்டில் நல்லா அது வேகணும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் தானாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். பிரிஞ்சு வந்து கடைசியில் உங்களுக்கு எண்ணெயாக வந்து வெளியில் வரும். தண்ணி எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். நீங்கள் கரண்டி வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்லா கிளறிட்டு கடைசியில் வந்து கொத்தமல்லி போட்டு
நல்லா வந்து அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறி விடுங்க. எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.